விஷ் லிஸ்ட்டில் இருந்த தோசைக்கு அரைச்சாச்சு. என்னென்னு கேட்டிங்கன்னா கருப்பு கவுனி தோசைக்கு. இது வந்துட்டு எப்பொழுதுமே வந்துட்டு வாங்குறது 1/4 கிலோ அரிசி. இதில் எங்கே நான் தோசைக்கு போட, அதுவே கஞ்சிக்கு சரியாக போயிடும். ப்ரைஸ் அதிகம், அதனால தான். ஸோ வந்து ஒரு தடவை ஆசையை நிறைவேற்றிக்குவோமே அப்படின்னு சொல்லிட்டு தான் போட்டிருந்தேன். நான் என்னமோ மாவு வந்து கருப்பு கலரில் வரும்னு நினச்சேன். பட் உளுந்த மாவோடு அதை மிக்ஸ் பண்ணும்போது அவ்வளோ சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்தது. கலர் நல்ல லாவெண்டர் கலரில் வந்தது. இந்த மாவு எப்பண்டா புளிக்கும், நம்ம தோசை குத்துனா அது என்ன கலரோட 1008 தாட்ஸ் மைண்டுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருந்தது. பாப்பாவுக்கு லஞ்ச் பாக்ஸ் வந்துட்டு கேரட் சாதம், கோஸ் பொரியல், ஒரு ஸ்நாக்ஸ் பாக்ஸுக்கு வந்துட்டு குக்கும்பர், இன்னொரு இதில் வந்துட்டு nendram kolukattai பண்ணியிருந்தேன். ஆக்சுவலி இது வந்துட்டு கட்லெட் தான் பண்ணுறதா பிளானு. கடைசி வந்து நேரம் வந்து காணலை அப்படின்னு சொல்லிட்டு கொழுக்கட்டையாக மாற்றியாச்சு. டேஸ்ட் ஆனால் நல்லா வந்தது. இதோட ரெசிபி வேணாம்னு சொல்லுங்கள், சீக்கிரமாக அப்லோட் பண்ணுறேன். பாப்பா ஸ்கூலில் விட்டுந்துட்டு மீதி இருந்து தேங்காய் சட்னியோட சேர்த்து வச்சு சாப்பிட்டு பார்த்தேன். என்னன்னு கேட்டிங்கன்னா இட்லி தோசை நல்லா வந்தது. இட்லி ட்ரை பண்ணுவோன்னு பார்த்தா இட்லி சொதப்பிடுச்சு. ரீசன் வந்துட்டு கருப்பு கவுனி அரிசி 3 பங்கும் 1 பங்கு தோசை அரிசி போட்டதான் நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சதுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள்.